உடலை ஸ்லிம்மாக வைத்து கொள்ள உதவும் தக்காளி. தக்காளியை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் எடை அதிகரிக்காமல் இருக்கும் என்று அண்மையில் மேற்கொண்ட ஆய்வில் தெரியவந்துள்ளது. பழுத்த தக்காளி பழத்தில்தான் நோய் தடுப்பு வைட்டமின் சி அதிகமாக இருக்கிறது. சிறுநீர் எரிச்சல், மேக நோய், உடலில் வீக்கம், உடல் பருமன், நீரிழிவு, குடல் கோளாறுகள், கல்லீரல் கோளாறுகள் முதலியவை முதலியவை குணமாக தக்காளி சாறு சிறந்தது. தக்காளி சாறு அதிக அளவு வைட்டமின் சி உள்ளது. அதை தொடர்ந்து சாப்பிடுவது இதயத்துக்கு நல்லது. உடலில் கொழுப்பு சேராமல் பாதுகாக்க உதவுகிறது. தற்போது தக்காளியை தினமும் உணவில் சேர்த்து கொள்வதால் உடல் எடை அதிகரிக்காமல் ஒரே அளவில் பராமரிக்க முடியும் என்று பிரிட்டன் ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். பசியை தூண்டும் ஹார்மோன்களில் செயல்பாடுகளை தக்காளி கட்டுப்படுத்துகிறது. இதனால் அதிக அளவு சாப்பிடுவது தடுக்கப்பட்டு உடல் எடை கட்டுக்குள் வைக்கிறது. சராசரி எடை கொண்ட பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட பெண்கள் இதற்கான ஆய்வில் ஈடுபடுத்தப்பட்டார்கள். அவர்கள் ஒரு பிரிவினர்களுக்கு சாண்ட்விச்களும் தக்காளி வழங்கப்பட்டது. மற்றொரு பிரிவினர்களுக்கு சாண்ட்விச்சுடன் கேரட் வழங்கப்பட்டது. இதில் தக்காளி சாப்பிட்டு வந்தவர் குறைவாகவே உணவு சாப்பிட்டனர்.